Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 10வது படித்தவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து வேலைவாய்ப்பு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது கூடவே சம் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதை பற்றி இன்னும் வந்து நம்ம ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம் வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி அப்படின்ட்டு படித்தவங்க எல்லாருக்குமே வந்து வேக்கன்சியும் ஒதுக்கியிருக்காங்க. அது என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்றத வந்து ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிப்ளமோ மற்றும் ஐடிஐ படித்தவங்க தான் முக்கியமாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இதற்கு நீங்கள் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது assistant tester, assistant training officer, planning assistant, motor vehicle inspector, அப்புறம் வந்து டிராஃப்ட்ஸ்மேனு, ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே நிறைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. Junior technical assistant, technical assistant, agriculture officer, surveyor, executive, இந்த மாதிரி வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டோட்டலாகவே பார்த்திங்கன்னா ஒரு 26க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் தான் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து டிஸ்ட்ரிக் வைஸாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக் இருக்குதா அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி என்ன கம்யூனிட்டி, எவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற டீட்டெயிலும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? இதற்கு சேல்ரி எல்லாமே வேறு லெவலில் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 20,000 வந்து இந்த போஸ்ட்லலாம் வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறது எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. ஓகேங்களா? அதை தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சிவில் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் சிவில் வந்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல்னால் ஆட்டோமொபைலு, அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் படித்தவங்க, எலக்ட்ரிக்கல் படித்தவங்க, எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டிராஃப்ட்ஸ்மேனு, டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதை வந்து பார்த்துக்கலாம் நீங்கள். அதே மாதிரி சூப்பர்வைசர் வேவிங்கில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் டெக்னிக்கல் டெக்னாலஜி வந்து diploma in textile technology முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். இல்லை பிஎஸ்சி டெக்ஸ்டைல் டெக்னாலஜி, இல்லை பிடெக்கில் நீங்கள் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி முடிச்சிருந்தால் இதற்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் டெக்னீஷியன் பாய்லர், அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தால் போதும். அது கூட வந்து பாய்லர் அட்டன்ட் சர்டிஃபிகேட் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி முடிச்சிருந்தால் போதும். ஆனால் அந்த பி லைசன்ஸ் எலக்ட்ரிஷியனுக்கு வச்சுன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அண்ட் எல்சி லைசன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் டெக்னீஷியன் லேபில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி வந்து முடிச்சிருக்கணும். 2 years diploma in lab technician வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா TNPSCலேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. TNPSCனாலே உங்களுக்கு தெரியும் எக்ஸாம் வந்து இருக்கும் அண்ட் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இது சேம் தான், சேம் ப்ரொசீஜர் தான். ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க பாருங்கள். இப்போது ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும், ஐடிஐ ஸ்டாண்டர்ட்லேயும் ஒரு சில போஸ்ட்டுக்கு வந்து இருக்கும். இதை நீங்கள் டீட்டெயில்டாக வந்து படித்து பார்த்தா தெரியும். ஓகேவா? பேப்பர் 1 பேப்பர் 2ன்ட்டு நடக்கும். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தான் வந்து தெரியும், உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இதற்கு நீங்கள் TNPSC வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைமாக இருந்தால் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் பெரும்பாலும் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இருக்குது. 38 டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் உங்கள் ஊர்லேயே வந்து நீங்கள் எக்ஸாமும் வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? மற்ற டிஸ்ட்ரிக்டெல்லாம் போய் எழுதணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. இதற்கான சிலபஸ் டீட்டெயிலுமே நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேவா? TNPSCலேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் செப்டம்பர் 11ஆம் தேதி வரல தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் செப்டம்பர் 15லேருந்து 17 வரல கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதற்கான எக்ஸாம்ஸ் வந்து நவம்பர் 9ஆம் தேதி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேப்பர் 2 பார்த்திங்கன்னா ஒரு 3 டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நவம்பர் 11லேருந்து 14 வரலும் நடக்கும் அப்படின்ட்டு அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.